Sri Kuberan TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னோட குரு அனுப்பிட வணங்குறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மார்த்த தெய்வமான மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். அன்பு நேயர்களே, இப்பொழுது நான் சொல்லப் போகின்ற இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பொதுவாக 9 கிரகங்களிலே சூரியன் முதலாக 9 கிரகங்கள் இருக்கிறது. அப்பேற்பட்ட வகையிலே அந்த சூரியனும் சனீஸ்வரன், சனிக்கு மட்டும்தான் ஈஸ்வரன் பட்டு பெற்றிருக்கு. அந்த சனீஸ்வரனும் எப்பொழுதுமே இந்த சூரியன் சனி இரண்டும் பகை கிரகங்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட வகையிலே இப்பொழுது வருகாலிலே வருகின்ற 13/2/2024 முதல் 13/3/2024 வரை சரியாக ஒரு மாத காலம், அதாவது மாசி மாதம், தமிழ் மாதத்தில் பார்க்கும்போது மாசி மாதம் முழுவதுமாக அந்த சூரியனாகப்பட்டவர் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு செல்கிறார். அந்த கும்பத்திலே ஏற்கனவே சனி பகவான் வீற்றிருக்கிறார். அப்பொழுது இந்த சூரியனும் சனியும் இரண்டு கிரகங்களும் சேரும் பொழுது இந்த 12 ராசிகளுக்கும் என்ன பலன்கள் கிடைக்கும், பொதுவான பலன்கள் என்ன என்றதை விரிவாக நான் சொல்ல இருக்கிறேன். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது இப்பொழுது பொது பலனை சொல்கிறேன். ராஜகிரகம் என்ற வரிசையிலே சூரியன் அழைக்கப்படுகிறார். அப்பேற்பட்ட சூரியன் சிம்மத்துக்கு அதிபதி, சிம்ம ராசிக்கு அதிபதி. அந்த சிம்ம ராசிக்கு அதிபதியான சிவன் அம்சம் கொண்டவர், சிவன் அம்சம் கொண்டவர் அந்த சூரிய பகவான். சனீஸ்வர பகவான், சனீஸ்வரர் பகவானுடைய கும்பம், கும்பம் என்பது சனியோட வீடு. மகரம் கும்பம் இரண்டும் சனியோட வீடு. அதிலே கும்பத்தில் சனி பகவான் வீற்றிருக்கிறார். அந்த சனி பகவானுடன் இணைந்திருக்கிறார். இப்பொழுது இணைந்திருக்கிறார். இணைந்திருக்கும் பொழுது என்ன மாதிரி பலன்கள் நாட்டுக்கு நடக்கப் போகிறது, பொது பலனாக சொல்லப் போகிறேன். சூரியன் சனி சேர்க்கை மிகவும் ஆபத்தானது என்று சொல்லப்படுகிறது. அது பகை பெற்ற கிரகங்கள். பகை பெற்ற கிரகங்கள் பார்க்கும்போது ஒருவருடன் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள். சதா சர்வகாலமும் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள். அந்த போர்க்குணம் கண்டிப்பாக நாட்டு மக்களிடையே இந்த காலகட்டங்களிலே வந்திருக்கும். ஒருவர் மேல் ஒருவர் குறை சொல்லிக் கொள்வது, ஒருவர் மேல் ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வது, இதற்கு அடுத்தபடியாக சண்டையிட்டுக் கொள்வது, சச்சரவை வளர்த்து கொள்வது, இதெல்லாமே நடக்கும் இந்த சூரியன் சனி சேர்க்கை மக்களிடையே. மக்களிடையே மட்டுமல்ல, ஆன்மீக பெரியோர்கள், கலைஞர்கள், அரசியல்வாதிகள், இப்பேற்பட்ட பிரபலமானவர்கள், இவர்களெல்லாம் கூட இந்த காலகட்டத்திலே சண்டையிட்டுக் கொள்வார்கள், கண்டிப்பாக சண்டையிட்டுக் கொள்வார்கள். இதுவும் அல்லாமல் இந்த சூரியன் சனி சேர்க்கை மிகவும் பொல்லாத என்று சொல்லப்படுகிறது. எந்த வகையில் என்று பார்த்தால், சூரியன் வந்து நெருப்பு கிரகம், சனி வந்து மழை கிரகம், மழைக்கோள் மழை கிரகம் என்று சொல்லப்படுகிறது. அப்போது இரண்டும் சேரும் பொழுது மிகவும் கடுமையான பலன்கள் மக்களை ஏற்பட இருக்கிறது. எப்படி என்றால், நீர் வற்றி போகும் அளவிற்கு நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர இருக்கிறது. அது உடலிலே நோயாக உண்டாகலாம், அல்லது குடிநீர் பற்றாக்குறை ஏற்படலாம். நீர் இருக்கும் இடமெல்லாம் நீர் குறைந்து அதனுடைய பற்றாக்குறை ஏற்பட்டு மக்களுக்கு கஷ்டங்கள் நேரலாம். இதெல்லாம் நடக்கும். அதே போல் சூரியனால் நெருப்பால் விபத்து ஏற்படும். பல வகையிலே தீயால் பல காடுகள் வனங்கள் எல்லாம் அழியக்கூடும். அங்கங்கே உள்ள ஆலயங்களிலே ஹோமம் வளர்த்து விசேஷ அபிஷேகங்கள், நல்லா கேட்டுங்க, விசேஷ அபிஷேகங்கள் செய்யணும். இறைவனுக்கு அபிஷேகங்கள் செய்து ஆராதனை செய்து ஹோமங்கள் வளர்த்து இறை வழிபாடை மக்களிடையே பரப்பி வந்தால் இந்த சூரியன் சனி சேர்க்கை பலன்கள் குறைந்து மக்களுக்கு நல்லதை தான் செய்யும் என்பதை இந்த பதிவு மூலமாக சொல்லிக்கொண்டு, இது பொதுவான பலன்களாக சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக கும்பத்தில் ஏற்பட்டிருக்கிற சூரியன் சனி சேர்க்கையுடைய பலாபலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போ கடைசியாக மீனராசியை பற்றி சொல்ல போகிறேன். மீனராசிக்கு 12ஆம் இடத்துல ஏற்பட்டிருக்கு. பொதுவாகவே 12ஆம் இடத்துல என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது மோட்சஸ்தானம், தாம்பத்திய அந்யோன்யம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம், நஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானம், வெளியூர் வெளிநாடு பயணத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், இப்படி தான் சொல்லப்படுது. இது முக்கியமான விஷயமா சொல்லப்படுது. இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, 12ஆம் இடத்தில் எந்த கிரகம் வந்தாலும் அது நல்ல சுபகிரகமாக இருந்தால் இருக்கட்டும், பாவகிரகமாக இருக்கட்டும், அதன் சக்தியை இழந்து விடுவார்கள். இது ஒரு சூட்சமான உண்மை. இந்த பதிவில் நான் சொல்கிறேன். 12ஆம் இடத்துல எந்த கிரகம் வந்தாலும் அங்களுடைய சக்தியை இழந்து விடுவார்கள். இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. நிறைய அனுபவம் உள்ளவங்களுக்கு தான் இந்த விஷயம் தெரியும். அப்போது 12ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மீனராசிக்காரங்களுக்கு 12ஆம் இடத்துல இந்த சூரியன் சனி ஏற்பட்டனால விபரீத ராஜயோகம் கூட ஏற்படும். அப்போ என்ன 12ஆம்ல என்ன சொல்லியிருக்கேன், வெளி வெளிநாடு போக முடியாமல் இருப்பாங்க, கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ண போயிடுவீங்க. அப்புறம் நஷ்டம் ஏற்படும் சொல்லியிருக்கேன். அது தவிர்த்து ஒரு லாபம் கூட கொஞ்சம் லாபம், குறைவான லாபம் கண்டிப்பாக ஏற்படும். அது மாதிரி ஆகிடும். அது உங்களுக்கு அந்த சமயோசித புத்தி வந்துடும். பொதுவாகவே மீனராசிக்காரங்களுக்கு சமயோசித புத்தி உண்டு, என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். அப்போது அதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் அந்த நஷ்டம் வராமல் லாபத்தை சம்பாதிச்சிருவீங்க. இது இல்லாமல் மோட்சஸ்தானம் சொல்லப்படுது எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அது நேரங்காலம் வரும்போது தான் போவாங்க. இருந்தாலும் உடம்பு படுத்த படிக்காதவங்க, நோயால் இருப்பவங்க, அதுக்குண்டான நேரம் வரக்கூடியவங்களாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அந்த மோட்சம் அடைவாங்க. அதுவும் சூரியனும் சனியும் சேர்ந்திருக்கனால கண்டிப்பாக மோட்சம் அடைவார்கள். அவங்க சிவலோக பதவி அடைவார்கள், வைகுண்ட பதவி அடைவார்கள் அப்படி சொல்லப்படலாம். அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து இது நன்மை தான் நடக்க போகுது. அவங்க இருந்தும் எந்த பலனும் இல்லைன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே இவங்க எப்படா போவாங்க அப்படின்லாம் நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த பதிவு நான் சொல்லியிருக்கேன். அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு ஈஸியான முறையில் அந்த இறைவனடி சேர்ந்துருவாங்க. இது மோட்சஸ்தானம் அந்த 12ஆம் இடத்துல சொல்லியிருக்கனால. இது இல்லாமல் இவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நிறைய வெளியூர் வெளிநாடு பயணம் சொல்லியிருக்கேன். அதனால் அலைச்சல் திருச்சல் ஏற்படும் 12ஆம் இடம்ன்றது. அப்போது நீங்கள் இவங்க அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு வகையில் போயிட்டே வெளியே போயிட்டே வந்துடணும். வீட்டில் தங்கக்கூடாது. எந்த இடத்துலையுமே ஒரே இடத்துல இருக்கக்கூடாது. ஒரே இடத்துல ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. நீங்கள் மாறி மாறி போயிட்டே இருக்கணும், பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வீட்டுக்கு வரணும், போகணும், வீட்டுக்கு வீட்டுக்கு வரலாம், வெளியே போகலாம், அங்கே போகலாம், இங்கே வரலாம், நண்பர்களோட போகலாம், உறவினரோட போகலாம், இப்படி தான் சுற்றிக்கிட்டே இருக்கணும். இல்லை தொழில் உத்தியோகம், வியாபாரம், தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களாம் நிறைய பயணங்கள் மேற்கொள்ளலாம். பொருளை போய் நீங்களே டெலிவரி பண்ணிட்டு வரலாம், இல்லை ஆள் மூலிமா பண்ணலாம். இது மாதிரிலாம் செய்யலாம், நம்மளே செய்யலாம், தப்பு கிடையாது. இப்போல்லாம் வந்து முதல்லலாம் கீழே இறங்கி வந்துட்டாங்க. ஏன்னா நிறைய காம்படிஷன், ஒவ்வொரு பொருள் விற்பனையிலுமே போட்டி நிறைய நிலவ ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பொறாமை இருக்கிறது இருக்கட்டும், போட்டி நிறைய வந்துருச்சு. இப்போது காம்படிஷன் நிறைய நிறைய விளம்பரம் பண்ணுறாங்க. என் பொருள் தான் வசதி, உன் பொருள் வசதி இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. நேருக்கு நேராகவே சொல்கிறாங்க. அப்போ உள்ள காலகட்டத்தில் நம்மளே இறங்கி அதில் செயல்படுத்துறது தான் நல்லதுன்னு சொல்லப்படுது. அதனால் மீனராசிக்காரங்க நீங்கள் கண்டிப்பாக எல்லாத்தையுமே ஒரு ஈஸியாக தான் எடுத்துப்பீங்க. தோல்வியை வந்து நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. தோல்வியை பார்த்து வெற்றியை தான் குறிக்கோளாக இருப்பீங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு இந்த 12ஆம் இடத்துல சூரியன் சனி சேர்க்கை வந்து பெரிய பாதிப்பை ஒன்றும் கொடுக்க போகிறதில்ல. அதனால் நீங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக பலன் பெறுவீங்க. நீங்கள் வந்து செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா நல்லா கேட்டுங்க. மீன்களுக்கு வந்து உணவு கொடுக்கணும். பொறி தான் வாங்கி போகணும் இல்லை, அது சாப்பிட்ற உணவெல்லாம் கொடுக்கலாம். அதுக்கு போட்டு அதுக்கு வீட்டில் வளர்க்குற மீன் வச்சு அவங்களுக்கும் உணவு கொடுக்கலாம், நிறைய கொடுக்கலாம். இது மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் இப்போ நீங்கள் மீன் தொட்டிட்டு வாங்கி வைக்கலாம். இப்போ உள்ள காலகட்டத்தில் வாங்கி வைக்கலாம். அதுக்கு வந்து உணவு அளிக்கலாம். இது இல்லாமல் வந்து கடல் வாழ் உயிரினங்கள் அது எல்லாத்துக்குமே உதவி பண்ணலாம். நீங்கள் கடல் வாழ் உயிரினங்கள் எல்லாத்துக்குமே உதவி பண்ணலாம். அதில் ஈடுபட்டவங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணலாம். மீனவர்கள் சொல்லுவாங்க, அவங்களுக்கு உதவி பற்றி பண்ணலாம். அது இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு ஆசிரியர் துறையில் உள்ளவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எல்லாமே நல்லா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நலிஞ்சு போயிருப்பாங்க, வருமானம் இல்லாமல் இருப்பாங்க, தனியார் பள்ளியில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, ரிட்டையர்டாக இருப்பாங்க, ஒன்றுமே இருக்காது, அவங்க பென்ஷன் கூட வந்திருக்காது. அப்பேற்பட்ட ஆசிரியராக பார்த்து அதுதான், அதாவது பாத்திரம் அறிந்து பிச்சையிடுன்னு சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். அதுதான் எது என்னன்னு அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, கஷ்டப்படுறவங்க தான் உதவி பண்ணணும். ஏற்கனவே இருக்கவங்களை போய் சொல்லுவாங்க, ஏமாற்றுவாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணக்கூடாது. அப்போது அப்படிப்பட்டவங்களை தான தர்மம் பண்ணிட்டு வரணும். நீங்கள் அப்படிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த சூரியன் சனி சேர்க்கையிலேருந்து விடுபட்டு வந்துடுவீங்க. கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்படும். அந்த இறை பரிகாரங்கள் பரிகாரம்லாம் சொல்லியிருக்கேன், தான தர்மங்கள் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் நீங்கள் பண்ணக்கூடிய தெய்வ வழிபாடுகள்லாம் வந்து நீர்நிலை பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவில், பெரும்பாலும் முருகர் கோயிலுக்கு போயிட்டு நல்லது. அது இல்லாமல் சிவன் கோவில், இது மாதிரிலாம் வழிபட்டு வரலாம். ஆஞ்சநேயர் வந்து சனிக்கிழமையில் மாலை வேளையில் வழிபட்டு வரலாம். காலையில் விநாயகர் வழிபட்டு வரலாம். சிவனை வழிபட்டு வரலாம். அந்த சிவன் வந்து நல்லா கேட்டுங்க, இந்த மிருத்யுஞ்சேஸ்வரன் சொல்லக்கூடிய சிவன், அதாவது நோய் நொடி தேய்க்கிறவர், அப்படிப்பட்ட சிவன் அந்த மாதிரி ஸ்தலங்கள்லாம் இருக்குது. அங்கே போயிட்டு வழிபட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்தோடைய சேர்க்கையோட பலன் கடிப்பல் குறைஞ்சி நற்பலன் தான் ஏற்படும். நீங்கள் கண்டிப்பாக நல்லா வந்துருவீங்கன்னு சொல்லி எல்லாரும் போயிட்டு வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனை மகாவாராகி போனாங்க. ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாய திமகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி பரிபூர்ணங்கள் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.